டைம் பாஸ் அண்ணாவிடம் கேளுங்க குழும்பு. தேவேந்திரன் அண்ணா என்ன ஒர்க் பண்றீங்க அப்படின்னு சொல்லி, மாம்ஸ் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணுமே. சொல்லலாமா மாம்ஸ்?
அந்த மாதிரி நம்ம வடக்கு நம்ம வேற வந்துட்டே இருக்காரு. மகேஷ் எங்க தூங்குறது? இன்று ஆம்லேட் போட நேரம் அப்படி போச்சு.
மேல நீங்களும் நானும் ஒரு சட்டை தான் போட்டிருக்கோம். மேல இருக்கிற நண்பர் நீங்களும் அவரும் ஒரே சட்டை தான் போட்டிருக்கீங்களா? இருக்கீங்களா? காமெடி துணை இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா சொல்லுங்க. அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்யுங்களா? யார் அது? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன உதவி? தூக்கம் வரல, போறதுக்கு விருப்பம் இல்லை, தூங்குவதற்கு ஆசையா இருக்கு, தூக்கம் வர மாட்டேங்குது, ஏன் என்ன செய்யறது தெரியல அப்படின்னு சொல்றீங்க. இந்தியா அண்ணா கடனா கேட்டிருக்கீங்க.
த்ரிஷா.
மகேஷ் நண்பா கேளுங்க, அனுபவத்தை சொல்றாங்க அப்படின்னு
அண்ணே தூக்கம் வந்துருச்சு, வெயிட் பண்ணுது த்ரிஷா. ஆம்லேட் எப்ப போட ஆரம்பித்தோனோ அப்பவே தூக்கம் போச்சு. போச்சு தூக்கம். மகேஷ் ப்ரோ, பிரியங்கா மோகன் எனக்கு வெயிட்டிங்.
மகேஷ் நண்பா சட்டி.
அங்க ஒருத்தவங்க த்ரிஷா வெயிட் பண்றாங்க, அதுக்கப்புறம் பிரியங்கா மோகன் வெயிட் பண்றாங்க. தலைவருக்கு இதெல்லாம் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுவாரு.
சத்தியமா தெரியாது, அதான் உண்மை.
இவங்கெல்லாம் வந்து
காமெடி துணை காமெடி துணை வந்து காமெடி துணை வந்து உங்க சட்டை தான் போட்டிருக்காப்லையா, மேல ஏறி காட்டணுமா அதை? நீங்களும் அவரும் ஒரே சட்டையா போட்டிருக்கீங்களாம் ரெண்டு. ஆமா, அவர் மேல ஏறி காட்டணுமா இப்ப? காமெடி துணை இருக்கீங்களா? தேவேந்திரண்ணா டுமாரோ ஒர்க்ல ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
அவங்க தான் முக்கியம் நமக்கு. அருணா சகோதரி நானே போகிறேன் போ, நான் இனி எப்ப தூங்க போறேனோ தெரியல.
இன்னைக்கு 3 நேரம் கழித்து
தேவேந்திரன் பிரதர், நான் யூடியூப் வீடியோல ஒண்ணு பார்த்தேன். உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, ஏதோ முத்திரையா அது, அதை ரொம்ப நேரம் அப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா தூக்கம் நல்லா வருமா. ஏதோ தூக்கம் வரல அப்படின்னா வச்சுங்களேன், ஒரு டம்ளர் பால், அதுல ஒரு 1.5 டீஸ்பூன் தேன் போட்டு கலக்கி குடிச்சிங்க, சொர்க்கலோக தூக்கம் வரும்.
மாம்ஸ் இருக்கிறேன் நான் மேல வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்ல காமெடி துணை.
ஓகே பிரதர், நான் கீழே இறங்கிக்கிறேன், நீங்க வாங்க.
என்ன சட்டை ரெண்டு பேரும் ஒன்னா போட்டீங்களான்னு பார்த்துட்டு தானே எனக்கும் மறுபடியும் தூக்கம் வரும். சட்டை போடாம ஒரே சட்டையா போடலன்னா அப்புறம் இருக்கு. ஆமா அண்ணா, அந்த உதவி என்ன தயவு செய்து செஞ்சு மீனை அவுத்து விடுங்க. பாவம் மீனெல்லாம் அவுத்து விட முடியாது, ஃப்ரிட்ஜ்ல கிடக்கு.
ஓகே தலைவரே, அவர் காமெடி
ஓகே ஓகே. அவர் என்ன சட்டை போட்டிருக்கான்னு பார்ப்போம். அதான் அந்த சட்டைக்கு வேண்டியதான் இப்ப நானே மேல வர சொல்லிட்டு இருக்கேன், என்ன சட்டைன்னு பார்த்துருவோம் இன்னைக்கு. தேவேந்திரன் அண்ணா தூக்கம் வர வேண்டும். ஆனா ஏஸ்கலாம் அந்த குல்லு சப்ஜெக்ட்
Larang sebab kurak sebab.
காமெடி துணை வாங்க, மேல வாங்க. அண்ணா அந்த உதவி என்ன? அதுக்குள்ள வந்துட்டு தயவு செய்து கொஞ்சம் மீனை அவுத்து விடுங்க பாவம். மீன் வந்து உரிச்சு சேவ் பண்ணியாச்சு. மீன்லாம் சேவ் ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. ஆமா. ஒரே சட்டம்லாம் சொல்ல முடியாது. அது கருப்பு கட்டம். கட்டம், இது பச்சை கட்டம்.
மாம்சு பச்சை கட்டணும்.
இது வந்து பச்சை கட்டமா இருக்கு. அது சின்ன கட்டம். அவர் போட்டிருந்தது சின்ன கட்டம். ஆனா இதே தான் கட்டம் போட்ட சட்டை தான். அது சின்ன கட்டம், கருப்பு போட்டு வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, டிவியில பார்க்கும்போது ஒரே மாதிரி சட்டையை தான் தெரிஞ்சுதுங்க.
அப்படி
அதே சட்டை பாருங்க, கமெண்ட் போட்டிருக்காங்க பாருங்க, இந்தியா வியூஸ் சைட் சீட்டு.
அதே சட்டை அப்படின்னு போட்டிருக்காப்ல. அதே சட்டை தானா?
ஆமாங்க. எனக்கு அந்த 9 மணிக்கு 9 மணிக்கு தூங்கும்போது தூக்கம் வருதே, அதோடா தூங்கி விடுவேன்.
எனக்கு அந்த இன்னைக்கு சிவராத்திரி தான்.
ஆமாம் ஆமா, இன்னைக்கு சிவராத்திரி தான் வந்து. மகேஷ் நண்பா இருக்கீங்களா?
மகி இருக்காப்ல, மகி இருக்காப்ல. குமார் ப்ரோ மீன் ஆல்ரெடி இறந்து போச்சு.
அருணா சிஸ்டர், நான் தான் நான் தான்.
டிவில கனெக்ட் பண்ணி ஓடிட்டு இருக்கா நியூஸ். அங்க டிவில பாத்துட்டு பாத்தீங்களா இல்லையா?
அங்க அங்க அட்வான்ஸா ஓடிட்டு இருக்குதுங்க. கமெண்ட் டக்கு டக்குன்னு அதுல வருதுங்க.
எங்க காமி அதை பேக் கேமரா போட்டு பாத்தீங்களா இல்லையா சேட்டைய? இருங்க இருங்க, அதை அப்படியே வைங்க. சேவ் இது பண்ணுவோம், சேவ் பண்ணுவோம், வீடியோ ரெக்கார்ட் போடுவோம். அதை அப்படியே போட்டு விட்டுருவோம் காலையில.